மரியின் ரோசாவே, நீங்க மண்ணில் பிறக்க வேண்டும். மண்ணில் வாழும் மனங்கள் உன்னை வாழ்த்த வேண்டும். மரியின் ரோசாவே, நீங்க மண்ணில் பிறக்க வேண்டும். மண்ணில் வாழும் மனங்கள் உம்மை வாழ்த்த வேண்டும். எப்ப நீங்க வருவீங்க, எப்படி வந்து பிறப்பீங்க சொல்லுங்க, நாங்க அப்படி வாழுறோம். எப்ப நீங்க வருவீங்க, எப்படி வந்து பிறப்பீங்க சொல்லுங்க, நாங்க அப்படி வாழுறோம். மரியின் ரோசாவே, நீங்க மண்ணில் பிறக்க வேண்டும். மண்ணில் வாழும் மனங்கள் உம்மை வாழ்த்த வேண்டும். தென்றல் போல பிறரை மகிழ செய்து வாழ்ந்தால், நிலவை போல பிறரை குளிர செய்து மகிழ்ந்தால். தென்றல் போல பிறரை மகிழ செய்து வாழ்ந்தால், நிலவை போல பிறரை குளிர செய்து மகிழ்ந்தால். மலரின் மனம் போல் அன்பில் இணைந்தால், மலரின் மனம் போல் அன்பில் இணைந்தால், அந்த மனங்கள் தேடி வந்து நானும் பிறப்பேன். அந்த மனங்கள் தேடி வந்து நானும் பிறப்பேன். மரியின் ரோசாவே, நீங்க மண்ணில் பிறக்க வேண்டும். மண்ணில் வாழும் மனங்கள் உம்மை வாழ்த்த வேண்டும். எளியோர் மகிழ தன்னை வழங்கும் மனங்கள் இருந்தால், வறியோர் வாழ பிற பகிர்ந்து கொடுக்கும் கரங்கள் இருந்தால். எளியோர் மகிழ தன்னை வழங்கும் மனங்கள் இருந்தால், வறியோர் வாழ பகிர்ந்து கொடுக்கும் கரங்கள் இருந்தால். விழி நீர் கண்டு ஓடி துடைத்தால், விழி நீர் கண்டு ஓடி துடைத்தால், அந்த மனங்கள் தேடி வந்து நானும் பிறப்பேன். அந்த மனங்கள் தேடி வந்து நானும் பிறப்பேன். மரியின் ரோசாவே, நீங்கள் மண்ணில் பிறக்க வேண்டும். மண்ணில் வாழும் மனங்கள் உம்மை வாழ்த்த வேண்டும். மரியின் ரோசாவே, நீங்க மண்ணில் பிறக்க வேண்டும். மண்ணில் வாழும் மனங்களும் வாழ்த்த வேண்டும். எப்ப நீங்க வருவீங்க, எப்படி வந்து பொறுப்பீங்க சொல்லுங்க, நாங்க அப்படி வாழுறோம். எப்ப நீங்க வருவீங்க, எப்படி வந்து பொறுப்பீங்க சொல்லுங்க, நாங்க அப்படி வாழுறோம். மரியின் ரோசாவே, நீங்க மண்ணில் பிறக்க வேண்டும். மண்ணில் வாழும் மனங்களும் வாழ்த்த வேண்டும். நன்றி, வணக்கம்.